இப்போ நம்ம வந்து பின்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி நம்ம துணியை வந்து ஓப்பனாக அப்படி வச்சு போட்டு போகிறோம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ பார்த்தோம்? பதிமூணு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இங்கே இருக்குது பாருங்கள், பதிமூணு. மார்பு சுற்றளவு பதினொன்று புள்ளி அஞ்சு பார்த்தோம், ப்ளஸ் ஒன்றரை. இங்கே காட்டு போஸு பதிமூணு. இப்போ பதிமூணு வந்து நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? பதிமூணு வந்து இந்த அகலக்கட்டில் எடுத்துக்கணும். அப்படி இங்கேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு பதிமூணு இருக்கணும், இருக்குதுங்களா? பதிமூணு. அந்த மாதிரி இங்கே பதிமூணு, அந்த மாதிரி இங்கே பதிமூணு. இங்கெல்லாம் துணி இருக்கணும் இல்லையா கட்டமாக, அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். பதிமூணு பதிமூணு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன் நான். கட் பண்ணியாச்சு. இப்போது இப்போ இங்கே பதிமூணு, ம் பதிமூணு மொத்தம் கட் பண்ணி பதிமூணு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஹைட் வந்து பின் உயரம் எவ்வளோன்னு எடுத்துக்கோங்க. பின் உயரம் வந்து நம்ம பதினஞ்சரை எடுத்தோம் இல்லையா? பதினஞ்சரை ப்ளஸ் ஒன்றரை பதினேழு இல்லையா? பதினஞ்சரை ப்ளஸ் ஒன்றரை பதினேழு எடுத்தோம். அதே மாதிரி பதினேழு எடுத்துக்கோம். இருக்குதுங்களா? பதினேழு பாருங்கள், இங்கே பாருங்கள் பதினேழு ஹைட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் ஹைட் பாருங்கள் பதினேழு. இங்கே பாருங்கள் மேலே இங்கேருந்து இது வரைக்கும் பதினேழு எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே எடுத்துக்கணும் பதினேழு. அதே சேம் இந்த துணி இங்கே இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி. அதே மாதிரி இந்த பக்கம் கடைசியில் இங்கேயும் பதினேழு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே நம்ம இங்கேயே மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பதினேழு வெயிட் பண்ணணும். ஆ ஓகே. இப்போ பின் உயரம் ஓகேவா? அடுத்து வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம பக்க அளவு க கழுத்து பக்க அளவு ரெண்டரை பார்த்தோம் இல்லையா, அந்த ரெண்டரை எடுத்துக்கணுங்க. வெயிட் பண்ணு சாமி கொஞ்சம் நேரம். இங்கே இங்கே பக்க கழுத்து வந்து இங்கே எடுக்கணும் ரெண்டரை. ரெண்டரை இருக்குதுங்களா? இந்த மார்க்கு இங்கே ரெண்டரை. அதே மாதிரி இங்கே ரெண்டரை ரெண்டரை. அதே மாதிரி இங்கே ரெண்டரை ரெண்டரை. இங்கே துணி இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ துணி இங்கே இருக்குது, இங்கேருந்து ரெண்டரை எடுத்து இங்கே சமமாக இப்படி வச்சு இங்கே ரெண்டரை எடுக்கணும், அப்புறம் இங்கே ரெண்டரை எடுக்கணும், இங்கே ரெண்டரை எடுக்கணும், இங்கே ரெண்டரை எடுக்கணும். எடுத்தாச்சுங்களா? ரெண்டரை ஓகே. அது மாதிரி முன் கழுத்து எவ்வளோ ஆறரையா எவ்வளோ பார்த்தோம் முன் கழுத்து? நம்ம முன் கழுத்து வந்து ஏழு பார்த்தோம் இல்லையா? ஏழு ஏழு இருக்கு இல்லையா? அந்த ஏழு அளவு எடுத்துக்கணும். பாருங்க இப்போ முன் கழுத்து இது இது பின் கழுத்து. Sorry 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 for the mistake. பின் கழுத்து இப்போ நம்ம பின்பக்கம் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ பின் கழுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஒம்பது பார்த்தோம் இல்லையா? ஒம்பது எடுக்கணுங்க பின் கழுத்து. ஓகே, இங்கே வந்து ஒம்பது இன்ச்சு அளவு நம்ம எடுத்துக்கணும். இங்கேருந்து நம்ம ஒம்பது எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? பின் கழுத்து ஒம்பது இது வரைக்கும் மார்க் பண்ணியாச்சா? இப்படி கட்டமாக மார்க் பண்ணிடுவோம். அது மாதிரி இந்த ஷோல்டர் வந்து இங்கேருந்து வந்து மூணு புள்ளி ரெண்டு பார்த்தோம் இல்லையா? அந்த மூணு புள்ளி ரெண்டு இங்கேருந்து எடுக்கிறோம். பாருங்கள், மூணு புள்ளி ரெண்டு வந்து காரணம் இங்கே இந்த இதோட மூணுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு இங்கே மூணு புள்ளி ரெண்டு. அதே மாதிரி இங்கே எடுக்கணும் ஒரு அளவு மூணு புள்ளி ரெண்டு. அதே மாதிரி இங்கே மூணு புள்ளி ரெண்டு.
இதை மார்க் பண்ணிடணும். இப்படி கோடு போட்டு கட்டமாக மார்க் பண்ணிடணும். இங்கே இந்த இங்கேருந்து எப்படி இருக்குன்னா இங்கே அஞ்சரை. நம்ம ஆம் ஹோல் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம், அஞ்சரை ஆறரையா, அஞ்சரை பார்த்தோம். ஆமாம், ஆம் ஹோல் அளவு அஞ்சரை. இங்கே அஞ்சரை மார்க் பண்ணியிருக்கோமா? அந்த இதில் ஒயிட் கலரில் க்ளோஸ்அப்பில் காட்டு, அஞ்சரை இங்கே இதோட அஞ்சரை. ம் அதே மாதிரி இங்கே எதுக்கு வச்சு இங்கேருந்து இங்கே அஞ்சரை, அது மாதிரி இங்கேருந்தும் இங்கே அஞ்சரை. அந்த மாதிரி ஆம் ஹோல் அளவு அஞ்சரை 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 எடுத்துக்கணும். அது மாதிரி இங்கேருந்தும் இங்கே அஞ்சரை எடுத்தாச்சா? இப்போ நம்ம இதுக்கும் இதுக்கும் ஒரு கோடு போட்டாச்சு. கோடு போட்டோமா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலையிலேருந்து ஒரு இன்ச்சு வச்சுக்கணும் நம்ம. இங்கே ஒரு இன்ச், இதோட ஒரு இன்ச், அதுக்கப்புறம் இங்கே ஆஃப் இன்ச்சு. ஓகேங்களா? அரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கட்டிங் போடணும். நம்ம இங்கே தையல் கொடுத்துருக்கோம் இல்லையா, ஒன்றரை இன்ச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு மார்க் கட்டிங் போட்டுக்கணும். ஓகேங்களா? ம் அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து எவ்வளோ அளவு இருக்குன்றது நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் செக் பண்ணிக்கணும். பேக் பீஸில்
ஏய்.
பேக் இந்த பக்கம், சாரி இந்த பக்கம் பேக் இல்லையா? இப்போ இந்த பக்கம் இப்படி வச்சு பார்க்கணும் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமான்ட்டு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து மடித்து தைக்கிறதுக்கு இங்கே நம்ம கொஞ்சம் இன்ச்சு அரை இன்ச்சு இருக்குது. இங்கே மடித்து தைக்க பின்னாடி இது வந்து நம்ம இப்படி மடித்து தைப்போம் இல்லையா, அந்த பக்கம் இப்படி அது. இப்போ இந்த அளவு கரெக்டாக சரியாக போச்சுங்களா? அப்போ நம்ம கட் பண்ணிருக்கிற அளவு வந்து கரெக்டுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இது வந்து பேக் சைஸ் இப்போ முடிஞ்சு போச்சு. இங்கே ஒரு ஆர்காட் போட்டுக்கணும். இருங்க, இங்கே ஒரு ஆர்காட் போட்டுக்கணும். ஏன்னா இங்கே நம்ம ஆம் ஹோல் வச்சு பார்க்கணும். ஆம் ஹோல் வந்து நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ பார்த்தோம் ஆம் ஹோல்னா ஒம்பதரை பார்த்தோம் இல்லையா? அந்த ஒம்பதரை தான் செக் பண்ணி பார்த்துக்கணும். இங்கே வச்சுக்கோங்க. இங்கே வச்சுன்னு அப்படியே வாங்க, அப்படியே மொல்ல மொல்ல வாங்க, டேர்ன் பண்ணி அப்படியே வாங்க. வந்து வந்து வந்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஒம்பதரை வருதா? ஒம்பதரை வருது. நான் க்ளோஸ் அப் காட்டி தான் மெயின் பாயிண்ட்டு. ஒம்பதரை. இதுக்கு வந்து நல்ல ஒரு ஆர்காட் போட்டுக்கணும். ஓகேவா? அப்போ இங்கேருந்து வந்து ஒன்றரை இன்ச்சு நம்மளுக்கு கேப் போட்டிருக்கோம். இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வரும் நம்மளுக்கு கேப்பு. இங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ இன்னொன்று நம்ம கரெக்டாக நம்ம கட் பண்ணுறது கரெக்டானு பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஆம் ஹோல்லேருந்து இந்த கிராஸாக இங்கே வந்து இங்கே வச்சு பார்க்கணும். பதினொன்றரை வரும் நம்மளுக்கு. இந்த ஆம் ஹோல்லேருந்து இது வரைக்கும் பதினொன்று வருதா பாருங்கள். பதினொன்றரை வருதா? வருது பதினொன்றரை. இங்கே பாருங்கள், இந்த ஆம் ஹோல் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்டார்டிங்கு பாத்ரூம் போ ஆம் ஹோல்லேருந்து இது வரைக்கும் ஒன்றரை வருது. அது எப்படின்னா நம்ம இங்கே ஏற்கனவே பதினொன்று புள்ளி அஞ்சு நோட் பண்ணியிருந்தோம் இல்லையா? இங்கே பதினொன்று புள்ளி அஞ்சு இங்கே நோட் பண்ணிக்கலாம். இருபத்தி மூணு மார்பு சுற்றளவு இருபத்தி மூணில் பாதி வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு. அந்த பதிமூணு புள்ளி அஞ்சு வந்து இங்கே வரணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணிடுறது கரெக்டான அர்த்தம். இந்த ஆம் ஆம் ஹோல்லேருந்து இது வரைக்கும் கிராஸாக வச்சுக்கணும். இப்படி கிராஸாக கிராஸாக வச்சுன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு வருது. இப்போ நம்ம வெட்டுறது வந்து கரெக்டு, பின்பக்கம் வந்து கரெக்டுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம முன்பக்கம் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். Okay, stop.